அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதம் என்றாலே விசேஷம். அதிலும் மார்கழி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிக மிக விசேஷம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிரஹோரை மிக மிக விசேஷம். இந்த நாள்ல இந்த நேரத்துல குறிப்பிட்ட இந்த சுக்கிரஹோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ள இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏத்தி இந்த ஒரு மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் சுறுசுறுப்போடு இருப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த பண கஷ்டமும் நீங்கும். வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. அதை மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வரும். ஐயோ நான் கொடுத்த பணம் எனக்கு திரும்பி வரலையே, அடகு வைத்த நகையை மீட்க முடியலையே அப்படின்லாம் வருத்தத்தில் இருக்கிறவங்க இனி புலம்பி தவிக்க தேவையில்லை. உங்களுடைய தேவைகள் அத்தனையும் வாராகின் அருளால நிச்சயமாக பூர்த்தியாகும். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை சுக்கிரஹோரை நேரத்துல செய்யணும். இந்த தீபத்தை எப்படி ஏத்தணும், நம்ம சொல்ல வேண்டிய மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால பண கஷ்டம் மட்டுமல்ல, நல்ல வேலை கிடைக்கும், தொழில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், அதை மாதிரி குடும்பத்துல நல்ல சந்தோஷம் கிடைக்கும், குடும்பத்துல நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் தடையில்லாம நடக்கும், கஷ்டம் அப்படிங்கிறது இல்லாம இருக்கும். மன கஷ்டமா இருந்தாலும் சரி, பண கஷ்டமா இருந்தாலும் சரி, உறவுகளால கஷ்டமா இருந்தாலும் சரி, அதெல்லாம் நிச்சயமாக சரியாகுங்க. எட்டு டு ஒன்பது பூஜை அறையில ஒரு தட்டுல சில்லறை நாணயங்கள் அல்லது கல்கண்டு அல்லது மொச்சை பயிர் அல்லது நவதானியம் அல்லது மஞ்சள் அரிசி அல்லது செவ்வரளி மலர்கள் அல்லது ரோஜா மலர்களை ஒரு சிறிய தட்டெடுத்து பரப்பி அதில் ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அந்த தீபத்தை வடக்கு திசையை நோக்கி ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு ஓம் I'm cream க்ளீம் வாராகி தேவியை சித்தி தாத்ரே நமக. ஓம் I'm cream க்ளீம் வாராகி தேவியை சித்தி தாத்ரே நமக. இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை உங்களுக்கு இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன். நான் உச்சரித்த விஷயம் உங்களுக்கு புரியலைன்னா அதை பார்த்து சொல்லுங்கள், தவறு கிடையாது. இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் தீபத்தை ஏற்றி தீபத்தை பார்த்து நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக கண்கூடாக வாராகி தேவியின் தரிசனத்தை காண முடியும். எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும். தெய்வம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கக்கூடிய, அது வழிபாடாக இருந்தாலும் சரி, மந்திரம் சொல்றதா இருந்தாலும் சரி, பரிகாரம் செய்யறதா இருந்தாலும் சரி, நம்பிக்கை தான் முதல் விஷயம். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. இந்த நேரத்தில் பிரசாதமாக இனிப்புகள் வைக்கலாம், செவ்வாழை பழம் வைக்கலாம், மாதுளம் பழம் வைக்கலாம். இந்த மாதிரி இனிப்பான பொருட்களை வந்து நீங்கள் வாராகி தேவிக்கு பிரசாதமாக வைங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.